அனைத்திலும் அன்பை கண்டான். உள்ளே ஒன்றை வைத்துக்கொண்டு வெளியே ஒன்றை பேசுவதல்ல, நடப்பதல்ல அன்பு. அன்பானது உள்ளிருக்கின்றதை வெளியில் காண்பது, வெளியில் இருப்பதை உள்ளே காண்பது. புரியவில்லையா? உலகோர் அனைத்திலும் தன்னை காண்பது, உலகோர் அனைவரையும் தன்னுள் காண்பது, அதுதான் அன்பு, அதுதான் கடவுள். கடவுள் என்றவுடனே நாம் ஏதோ ஒரு பொருளாக, ஒரு சிலையாகத்தான் நம் மதங்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறது. நாம் அப்படிதான் வழிபடுகிறோம். அந்த கடவுளுக்கு தேங்காய் வாழைப்பழங்களை உடைப்பதும் வைப்பதும் இதுவே தான் நம்மளுடைய வழிபாடாக இருக்கிறது. ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் இந்த வழிபாட்டை கொண்டு வந்தது யார்? மனிதன் தானே. மனிதன் என்ன கடவுளா? கடவுளை வணங்குவதற்கு மனிதன் வைத்த ஒரு பொம்மையாகத்தான் சிலைகளை நாம் பார்க்கிறோம். சிலை சிலை மதம் என்று அதனுள் நாம் புதைந்து விடக்கூடாது. அனைத்து மதங்களையும் நன்றாக கூர்ந்து கவனியுங்கள். மதங்கள் சொல்கிறது, நீ இந்த மதத்திலிருந்து என் மதத்திற்கு வந்துவிடு, உனக்கு எத்தனையோ நன்மைகள் செய்கிறேன் என்று சொல்கிறது. மதங்கள் விட்டு மதங்கள் மாறுவதற்கு அனுமதித்த அந்த மதங்கள் சாதியிலிருந்து ஒரு சாதிக்கு மாற அனுமதிப்பது இல்லை. ஒருவன் ஏழையாக இருந்தால் அவன் பணக்காரனாக முடியாததைப் போல, ஒரு சாதியில் இருப்பவன் கீழானவனாக இருந்தால் அவன் மேல் சாதிக்கு மாற முடியாது. மேல் சாதியாக இருப்பவர்கள் தான்.